இந்த கேஜ் ஃப்ரீயாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து போட்ட ஜோடி. பிரித்து போட்டதில் வந்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மட்டும் கீழே விட்ருக்கேன், மேல் வந்து மேலே சிக்குக்கு தீனி ஊட்டிகிட்ருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் காட்டியிருப்பேன். பிரித்து போட்டு இப்போ வரைக்கும் அவங்க இந்த பாக்ஸுக்குள்ளே போக வருமா ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. எதுவுமே இல்லை, முட்டையும் இல்லை, குஞ்சும் இல்லை. ஆனால் அதை இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரியே இது இருக்குது. இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ இருக்கிறதுலையே அதிகமான சேட்டை இவ மட்டும்தான் பண்ணுவாள். இந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா அல்பினோ ஃபீமேலு, அது நார்மல் கிரே. இந்த மாதிரி நான் ஜோடி போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டை மட்டும் பண்ணுற சேட்டை கொஞ்சம் நெஞ்ச சேட்டை இல்லைங்க. அந்த சுண்டல் தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி கவுத்து விட்ருவா, தீனியை தூக்கி கவுத்து விட்ருவா, தண்ணியை தூக்கி கவுத்து விட்ருவா. அப்புறம் இந்த ஃபீமேலுக்கு பயந்துக்கிட்டு அந்த ஆணும் ஒண்டி போய் ஓரமாக தான் உட்காந்துருக்கும். அவ்வளவு சேட்டை. பாக்கி மிரட்டுறதெல்லாம் இல்லை, அவ்வளவு சேட்டை. இவங்க மேலே இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னாக்கும் லூட்டினோவும் அல்பினோவும் பேர் பண்ணி வச்சுருக்கேன். அல்பினோ வந்து ஒயிட்டு வந்து மேலு, லூட்டினோ வந்து ஃபீமேலு. இது ஒரு முட்டை இட்டுச்சு மேட்டாகி, ஆனால் ஒரு முட்டையும் ரிசல்ட் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு லூட்டினோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி இல்லை, அதனால் அது உடச்சிருச்சு. சரி, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அல்பினோ ஃபைடு மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குது. இது இன்னும் பேர் போட்டதுலேருந்து மேட்டே ஆகலை, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. மேலே பார்த்தீங்கன்னா அது சிக்குக்கு தீனி ஊட்டிகிட்டு இருக்கிறது நம்ம ஒயிட் பேஸ் மேல் நம்ம பிரித்து போட்டது, அந்த கீழே பார்த்த அந்த ஃபீமேலோட மேல் இது. இதோட குஞ்சை வந்து இது நல்லா ஹெல்த்தியாக தான் பார்த்துக்குது. முடிஞ்ச அளவுக்கு அது சிங்கிளாக இருந்தாலும் ஒரே ஒரு சிக்கு தான், அதனால் அது ஊட்டி முடிச்சிடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பானையில் எப்படிடா இது ஊட்டிடுமாங்கிற ஒரு சந்தேகத்தோடு தான் வச்சேன். ஆனால் அவங்க வேறு லெவலில் போய் ஊட்டிகிட்டு இருக்காங்க. நான் நினச்சேன் அந்த சின்ன ஹோல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் போய் ஊட்டுன்னு நினச்சேன். அது மேலேயே ஏறி ஊட்டிகிட்ருக்கு. அந்தளவுக்கு ஹெல்த்தியாக பார்த்துக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை கண்டிப்பாக. இது பார்த்தீங்கன்னா normal grey female, lutino pied வந்துட்டு உள்ள அடையில் இருக்குது. மொத்தம் 4 முட்டை, 4 முட்டையில் 2 பொரிச்சிருச்சு. நேற்றுலேருந்து பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுச்சு. நேற்று இன்றைக்கி சாயந்தரம் ஒன்று பொரிச்சிருக்கு, 2 பொரிச்சிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும்.
பார்த்தீங்களா? ஆனால் நான் எடுக்கும்போது அது மிதிச்சிருச்சு. ஆனாலும் பயந்துட்டு தான் இருந்தேன், எதோ ஆயிடுச்சு ஒன்று இல்லை. ஆனால் எதுவுமே ஆகலை. அது முட்டையை மட்டும் எடுத்து போய் உட்கார்றதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி பண்ணி உட்காந்துக்குது. அது இப்போ பொரிச்சது முன்னாடி இருக்கும் பாருங்கள், முட்டைக்கு முன்னாடி சின்ன சிக்கு. அதுக்கப்புறம் பொரிச்சது தான் அது பெருசு கொஞ்சம். சரி, நம்ம மூடி வச்சிடலாம், அதனால ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது. இது வழியாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அந்த ஒவ்வொரு சிக்கும் என்னென்ன மியூட்டிசனில் வருது. எனக்கு தெரிஞ்சு நான் லூட்டினோ ஃபைடு போட்டேன்னா அந்த லூட்டினோ ஃபைடுலேருந்து ஓரளவுக்கு ஃபேலு இல்லைன்னா மிஸ் மார்க் இந்த மாதிரி இறங்கும்னு நினைக்கிறேன். இறங்குச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் அந்த மாதிரி தான் நான் பேர ஜோடி போட்டு வச்சுருக்கிறேன். எப்படி இறங்குதுன்னு பார்க்கலாம். அப்படி எப்படி இறங்குதுங்கிறதும் நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி கண்டிப்பாக போடுறேன். அதேமாரி நான் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கேன், 2 வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன், இதுக்கான தீனி என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் என்னால் முடியல. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் பண்ண பார்க்குறேன் கண்டிப்பாக. இதை பார்த்தீங்கன்னா இது டைம் சேஞ்ச் ஆகிற டைம் தான் இதுக்கு. அதனால நான் வீடியோ எடுத்தேன் தைரியமாக. டைம் சேஞ்ச் ஆகுதுன்னா எப்படின்னா, இப்போது பகல் ஃபுல்லாக உள்ளே இருக்குது பார்த்தீங்களா லூட்டினோ ஃபைடு மேலு, அது பார்க்கும். நைட்டு ஃபுல்லாக டூட்டி ஃபீமேல் பார்க்கும். இப்போ போகுது பார்த்தீங்களா, இந்த ஃபீமேல் பார்க்கும். நைட்டு ஃபுல்லாக ஃபீமேல் அடக்கியிருக்கும், பகல் ஃபுல்லாக மேல் அடக்கியிருக்கும். இந்த மாதிரி மாறி மாறி அவங்க டைம் சேஞ்ச் பண்ணி கரெக்டாக அவங்க போய் அடையில இருப்பாங்க. அதனால இப்போ வந்து ஃபீமேல் உள்ளே போகிற டைமு, அதனால நான் இந்த டைமில் எடுத்தேன் வீடியோ. அப்போனா எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லிட்டு. சரி நண்பர்களே, நம்ம வீடியோவுக்கான எண்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் காக்டெயிலை ரொம்ப விரும்புகிறீங்களா? நீங்கள் காக்டெயில் லவ்வரா? அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.